வணக்கம், மாநில செய்திகள் வாசிப்பவர் மிருதுளா. தலைப்புச் செய்திகள். சிங்கப்பூர் சென்றுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று அந்நாட்டு அதிபர் மற்றும் பிரதமரை சந்தித்து இருதரப்பு பேச்சுக்கள் நடத்தவுள்ளார். ஆசிரியர் தினம் இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. நாட்டில் கடந்த 10 ஆண்டுகளில் அனைத்து துறைகளிலும் பெண்களின் பங்கேற்பு அதிகரித்துள்ளதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். தமிழகத்தில் போதைப் பொருட்கள் புழக்கத்தை அறவே ஒழிக்க மாநில அரசு உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். பாரிஸ் பாராலிம்பிக் வில்வித்தை போட்டியில் இந்திய வீரர் அர்விந்தர் சிங் தங்கப்பதக்கம் வென்று வரலாற்று சாதனை படைத்துள்ளார். இனி விரிவான செய்திகள். சிங்கப்பூர் சென்றுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று அந்நாட்டு அதிபர் மற்றும் பிரதமரை சந்தித்து பேச்சு நடத்தவுள்ளார். அந்நாட்டு பிரதமர் திரு லாரன்ஸ் வாங்கவுடனான சந்திப்பின்போது மண்டல மற்றும் சர்வதேச விவகாரங்கள் குறித்து பிரதமர் ஆலோசனை நடத்தவுள்ளார். முன்னதாக திரு நரேந்திர மோடிக்கு திரு லாரன்ஸ் வாங் இரவு விருந்தளித்தார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பிரதமர் வெளியிட்டுள்ள பதிவில், விருந்து நிகழ்ச்சியின்போது சிங்கப்பூர் பிரதமருடன் பல்வேறு விஷயங்கள் குறித்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதாக கூறியுள்ளார். இன்று பிற்பகல் அதிபர் திரு தர்மன் சண்முகரத்னத்தையும் திரு நரேந்திர மோடி சந்தித்து பேச்சுக்கள் நடத்தவுள்ளார். ஆசிரியர் தினம் இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. முன்னாள் குடியரசுத் தலைவர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணனின் பிறந்த நாள் ஆசிரியர் தினமாக கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், வருங்கால சந்ததியினரான மாணவர்களை ஊக்குவித்து வளர்ச்சியை நோக்கி அவர்களை வழிநடத்தும் முக்கிய பணி ஆசிரியர்களுக்கு உள்ளது என கூறியுள்ளார். சமூகத்தின் மீதான பொறுப்புணர்வை மாணவர்களுக்கு ஏற்படுத்த வேண்டிய கடமை ஆசிரியர்களுக்கு உள்ளது என்றும், அறிவார்ந்த சமுதாயத்தை உருவாக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ள ஆசிரியர்களுக்கு தமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். ஆசிரியர் தினத்தையொட்டி பள்ளிகளில் சிறப்பு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. நாட்டில் கடந்த 10 ஆண்டுகளில் அனைத்து துறைகளிலும் பெண்களின் பங்கேற்பு அதிகரித்துள்ளதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். சென்னையில் இந்திய தொழில் வர்த்தக கூட்டமைப்பு ஏற்பாடு செய்திருந்த மகளிர் மேம்பாடு தொடர்பான கருத்தரங்கில் அவர் பங்கேற்று பேசினார். வளர்ச்சி அடைந்த இந்தியா என்ற இலக்கை எட்டுவதில் மகளிரின் பங்களிப்பு மிக முக்கியமானது என்று அவர் தெரிவித்தார். மகளிரின் மேம்பாட்டிற்காக மத்திய அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்களையும் அவர் எடுத்துரைத்தார். நீதித்துறை, காவல்துறை, பாதுகாப்புப் படை என அனைத்து துறைகளிலும் பெண்களின் பங்களிப்பு அதிகரித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். கிராமப்புற பெண்களின் பொருளாதார மேம்பாட்டிற்காக தொழிற்பயிற்சி மற்றும் கடனுதவிகளை மத்திய அரசு அதிக அளவில் வழங்கி வருவதாகவும் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். பிரதமரின் ஸ்ரீ திட்டம் குறித்து தமிழக அரசு தவறான தகவல்களை பரப்பி வருவதாக பிஜேபி மூத்த தலைவர் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் கூறியுள்ளார்.
சென்னையில் ஆளுநர் மாளிகையில் தமிழக ஆளுநர் திரு RN ரவியை நேற்று சந்தித்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அரசு பள்ளி மாணவர்கள் பிரெஞ்சு மொழி படிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ள தமிழக அரசு நம் நாட்டில் உள்ள இன்னொரு மொழியை படிக்க விடாமல் தடுப்பதாக தெரிவித்தார். காவிரி உள்ளிட்ட பிரச்சினைகளில் மாநிலத்தின் உரிமையை நிலைநாட்ட மாநில அரசு தவறிவிட்டதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதாக கூறிய திருமதி தமிழிசை சவுந்தரராஜன், எதிர்க்கட்சிகளை முடக்க வேண்டும் என்ற நோக்கில் திமுக அரசு செயல்படுவதாக தெரிவித்தார். விநாயகர் சதுர்த்தி மற்றும் வார இறுதி நாட்களையொட்டி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு இன்று முதல் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று அரசு போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. விநாயகர் சதுர்த்தி மற்றும் விடுமுறை நாட்களை கருத்தில் கொண்டு சென்னை கிளாம்பாக்கத்திலிருந்து திருவண்ணாமலை, திருச்சி, கும்பகோணம், மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோவில், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு, திருப்பூர் ஆகிய ஊர்களுக்கு இன்று முதல் 3 நாட்களுக்கு 1030 பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. சென்னையில் இருந்தும் தமிழகத்தின் பிற பகுதிகளில் இருந்தும் மொத்தம் 2315 சிறப்பு பேருந்துகளை இயக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அரசு போக்குவரத்து கழகம் கூறியுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை சொந்த ஊர்களிலிருந்து சென்னை உள்ளிட்ட இடங்களுக்கு திரும்புவதற்கு தேவைக்கு ஏற்ப சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். ஒரு குற்ற வழக்கின் விசாரணை முடிவடைந்த 45 நாட்களுக்குள் தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும். பாதிக்கப்பட்டவர்கள் காவல் நிலையத்திற்கு செல்லாமலேயே வழக்கை பதிவு செய்யும் வசதி. மின்னணு முதல் தகவல் அறிக்கை வழங்குதல். விசாரணை முதல் நீதிமன்ற தீர்ப்பு வரை அனைத்து நடவடிக்கைகளும் கணினிமயமாக்கல். காவல்துறையின் தேடுதல் நடவடிக்கைகள் முழுமையாக வீடியோ பதிவு செய்யப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது.
காவல்துறையை சுதந்திரமாக செயல்பட அனுமதித்து தமிழகத்தில் போதைப் பொருட்கள் புழக்கத்தை அறவே ஒழிக்க மாநில அரசு உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், போதைப்பொருள் புழக்கம் தொடர்பாக கடந்த 2 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக தாம் சுட்டிக்காட்டி வருவதாக கூறியுள்ளார். போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படாததால் கல்லூரி மாணவர்களும் இளைஞர்களும் போதைக்கு அடிமையாகும் நிலை ஏற்பட்டுள்ளதாக திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். தமிழகம் முழுவதும் கள்ளச்சாராய விற்பனை தொடர்பாக பதிவு செய்யப்பட்டுள்ள வழக்குகளின் விவரங்களை தாக்கல் செய்யுமாறு காவல்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி விஷசாராய மரணம் தொடர்பான வழக்கை சிபிஐக்கு மாற்றக்கோரி தாக்கல் செய்யப்பட்ட பொதுநல மனுக்கள் பொறுப்பு தலைமை நீதிபதி கிருஷ்ணகுமார் மற்றும் நீதிபதி பாலாஜி அமர்வு முன் நேற்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. மாவட்ட வாரியாக பதிவு செய்யப்பட்ட வழக்குகள் தொடர்பான விவரங்களை தாக்கல் செய்ய உத்தரவிட்ட நீதிபதிகள் விசாரணையை இன்றைய தினத்திற்கு ஒத்திவைத்தனர்.
கேரளாவிலிருந்து நீலகிரி மாவட்டத்திற்கு அதிக அளவில் காட்டு யானைகள் இடம்பெயர்ந்து வருவதால் பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு வனத்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. யானைகளின் வரத்தை கண்காணித்து அவற்றை விரட்டும் பணியில் வனத்துறையினர் ஈடுபட்டு வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா ஆகிய மூன்று மாநிலங்களை ஒன்றிணைக்கும் பகுதியாக நீலகிரி மாவட்டம் பந்தலூர் பகுதி அமைந்துள்ளது. கடந்த 2 மாத காலமாக தொடர்ந்து பெய்த மழையால் முதுமலை புலிகள் காப்பகம், கூடலூர், பந்தலூர் சுற்றியுள்ள வனப்பகுதிகள் மற்றும் தேயிலை தோட்டங்கள் பச்சை பசேல் என காட்சியளிக்கிறது. இதனால் கேரளாவிலிருந்து தற்போது காட்டு யானைகள் கூட்டம் கூட்டமாக இடம்பெயர்ந்து நீலகிரி மாவட்டம் பந்தலூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு இடம்பெயர்ந்து வர துவங்கியுள்ளது. தற்போது முகாமிட்டுள்ள காட்டு யானைகளை வனத்துறையினர் கண்காணித்து வரும் நிலையில் தனிக்குழு அமைத்து யானை கூட்டம் கிராம பகுதிக்குள் செல்வதை தடுத்து வருகின்றனர். உதகையிலிருந்து சரவணன்.
இருவரி செய்திகள். ரஷ்யாவின் விளாடிவோஸ்டோக் நகரில் நடைபெற்று வரும் கிழக்கத்திய பொருளாதார மன்ற கூட்டத்தில் 40 நாடுகளின் பிரதிநிதிகள் பங்கேற்றுள்ளனர். யகி புயல் காரணமாக சீனாவின் தென் பகுதிகளுக்கு அதி கனமழைக்கான சிவப்பு எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. வடக்கு மும்பையில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சித் திட்டப் பணிகள் குறித்து மத்திய தொழில் மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் நேற்று ஆய்வு மேற்கொண்டார். பொறுப்பான வணிக நடைமுறைகள் குறித்த தேசிய மாநாட்டை மத்திய கார்ப்பரேட் விவகாரங்கள் துறை இணையமைச்சர் திரு ஹர்ஷ் மல்ஹோத்ரா புதுதில்லியில் நேற்று தொடங்கி வைத்தார். கப்பலோட்டிய தமிழர் வ உ சிதம்பரனாரின் 153வது பிறந்த தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. காஞ்சிபுரம் மாவட்டம் களக்கட்டூர் பகுதியில் பழங்குடியினர் நலனுக்கான பிரதமரின் ஜன்மன் திட்ட செயல்பாடுகள் குறித்து ஆட்சியர் திருமதி கலைசெல்வி மோகன் ஆய்வு செய்தார். நெல்லை மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் அரசு திட்டங்கள் தொடர்பாக சட்டப்பேரவை மதிப்பீட்டுக் குழு நேற்று ஆய்வு செய்தது. திருவாரூரில் மாவட்ட நிர்வாகமும் மாவட்ட முன்னோடி வங்கியும் இணைந்து கல்விக்கடன் தொடர்பான சிறப்பு முகாமை நாளை நடத்தவுள்ளதாக மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. உதகையில் இரண்டாவது சீசன் தொடங்கியுள்ள நிலையில் 7, 8, 14, 15 ஆகிய தேதிகளில் உதகை குன்னூர், உதகை கேத்தி இடையே சிறப்பு மலை ரயில் சேவை இயக்கப்பட உள்ளதாக தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி பகுதியில் வெள்ளத்தடுப்பு பணிகள் குறித்து ஆட்சியர் திரு பிரபுசங்கர் ஆய்வு மேற்கொண்டார். சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் நின்று கொண்டிருந்த சரக்கு வாகனம் மீது கார் மோதி ஏற்பட்ட விபத்தில் காரில் பயணம் செய்த 4 பேர் உயிரிழந்தனர். விளையாட்டுச் செய்திகள். பாரிஸ் பாராலிம்பிக் வில்வித்தை போட்டியில் இந்திய வீரர் அர்விந்தர் சிங் தங்கப்பதக்கம் வென்று வரலாற்று சாதனை படைத்துள்ளார். நேற்று நடைபெற்ற போட்டியில் அவர் போலந்தின் லூகாஸ் சிசைக்கை 6-0 என்ற கணக்கில் வென்று தங்கப்பதக்கத்தை கைப்பற்றினார். இதன் மூலம் பாராலிம்பிக் வில்வித்தையில் தங்கப்பதக்கம் வென்ற முதல் இந்திய வீரர் என்ற பெருமையை அர்விந்தர் சிங் பெற்றுள்ளார். தங்கம் வென்ற அர்விந்தர் சிங்கிற்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி, மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா உள்ளிட்டோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். பாராலிம்பிக் போட்டியில் பதக்கம் வென்ற தமிழக பேட்மிண்டன் வீராங்கனைகள் துளசிமதி முருகேசன், மனுஷா ராமதாஸ், நித்யஸ்ரீ சிவன் ஆகியோர் நேற்று மாலை சென்னை திரும்பினர். விமான நிலையத்தில் அவர்களுக்கு தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சிங்கப்பூர் சென்றுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று அந்நாட்டு அதிபர் மற்றும் பிரதமரை சந்தித்து இருதரப்பு பேச்சுக்கள் நடத்தவுள்ளார். ஆசிரியர் தினம் இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. நாட்டில் கடந்த 10 ஆண்டுகளில் அனைத்து துறைகளிலும் பெண்களின் பங்கேற்பு அதிகரித்துள்ளதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். தமிழகத்தில் போதைப் பொருட்கள் புழக்கத்தை அறவே ஒழிக்க மாநில அரசு உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். பாரிஸ் பாராலிம்பிக் வில்வித்தை போட்டியில் இந்திய வீரர் அர்விந்தர் சிங் தங்கப்பதக்கம் வென்று வரலாற்று சாதனை படைத்துள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.